வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மதுரை மற்றும் மதுரைக்கு அருகில் உள்ள இடங்கள்ல வந்து மனித குலத்தின் எச்சங்கள், மனித வரலாற்றில் பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னால், சில லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்த மனிதர்களுடைய தொன்மங்கள், எச்சங்கள்லாம் வந்து காணப்படுகின்றன சொல்லி சொன்னேன். இப்போ அதே இடங்கள்ல வந்து பாறை ஓவியங்கள் வந்து மனிதகுல வரலாற்றில் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா எந்த அளவுக்கு அவங்க வந்து ஒரு விஷயத்தை பார்த்துட்டு அந்த விஷயத்தை கிரகிச்சு அதை அப்படி தன்னுடைய கைவண்ணத்துல ஓவியமா தீட்டியிருக்காங்கிறது அவங்களுடைய மன வளர்ச்சியை காட்டுதுன்னு சொல்லி வச்சுக்கலாம். அப்போ அந்த பாறை ஓவியங்கள் வந்து ரொம்ப முக்கியம். உலகின் பல பகுதிகளில் இந்த மாதிரி பாறை ஓவியங்கள் இருக்குது. நம்ம ஊரில் மட்டும் இல்லை, ஆனால் நம்ம ஊர்லேயும் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப பெரிய விஷயம். இப்போ இந்த கருங்காலக்குடி அப்படிங்கிறதுல மேற்கு பகுதியில் வந்து ஒரு மலைக்குன்று ஒன்று இருக்குது. அதில் அது இயற்கையாக அமைந்த ஒரு மலைக்குன்று. அந்த மலைக்குன்று வந்து அதில் வந்து அதனுடைய விதான பகுதியில், மேல் பகுதியில் வந்து கொஞ்சம் ஓவியங்கள் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அது வெவ்வேறு காலகட்டத்தை சேர்ந்தது இந்த ஓவியங்கள்லாம் வந்து. அதில் சிவப்பு, அது தவிர வெள்ளை முதலிய வண்ணத்தில் வந்து வரைஞ்சிருக்காங்க. திமிலோட கூடின 2 மாடு, கோட்டோவியத்தில் மாட்டின் உருவம், இதை தவிர அடையாளம் காண முடியாத சில உருவங்கள், இதெல்லாம் அங்கே பார்க்க முடியுது. அணைப்பட்டியில் வந்து பெருங்கற்காலம், அதை தவிர பிந்தைய காலங்களில் வரையப்பட்ட பாறை ஓவியங்கள் வந்து இருக்கு. அந்த அணைப்பட்டியில் 2 மனுஷ உருவங்கள் எதிரெதிரே நிற்கிறது, 2 மனித உருவங்கள் கையை பிடிச்சிக்கிட்டு நடந்து வர்றது, குதிரை மேலே ஏறி வர்றவன், குதிரையின் மீது மனித உருவம் பயணிப்பது, குதிரையில் வரும் ஒருவரை தரையிலிருந்து ஒருவர் ஆயுதத்தோடு தாக்க முற்படுவது, இதெல்லாம் அவங்களுடைய வாழ்க்கையில நடந்ததை வந்து சித்தரிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது முக்கியமான பாயிண்ட். அப்புறம் அது பக்கத்துல விழுந்த நிலையில குதிரையும் வீரனும், கையில வந்து வாள் மற்றும் கேடயத்தோட ஒரு மனுஷ உருவம், தலை அலங்காரத்தோட மனுஷ உருவம், நடனமாடும் ஆண்களும் பெண்களும், பூ அலங்கார ஓவியம், விலங்கின் மீது ஆயுதங்களுடன் மனித உருவம் அப்படின்னு இந்த குகையில வெவ்வேறு காலகட்டத்தை சேர்ந்த பல்வேறு வகையான ஓவியங்கள் வந்து இந்த இடத்துல நம்ம பார்க்க முடியுது. மதுரையில கீழவளவுல பிற்கால கல் செதுக்கு ஓவியங்கள் வந்து நம்மளால பார்க்க முடியும். யானையோட ஓவியம், பிற்கால கோட்டு ஓவியத்தில் உள்ள மான்கள், இதெல்லாம் காணப்படுது. தமிழகத்தில் உள்ள பாறை ஓவியங்கள் பெரும்பாலானவை சிவப்பு மற்றும் வெள்ளை நிறத்துல வந்து தீட்டப்பட்டிருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். சில இடங்கள்ல கருப்பு மற்றும் மஞ்சள் நிறமும் பயன்படுத்தப்பட்டிருக்கு. பெரும்பாலான இடங்கள்ல ஓவியங்கள் ஒரே நிறத்துல தீட்டியிருக்காங்க அப்படிங்கிறதையும் பார்க்கிறோம். மதுரையை தவிர்த்து குறும்பவரை, மகாராஜ கடை, குமிதிபதி, கீழவளவு, திருமலை, ஒதியத்தூர், கோவனூர், மல்லப்பாடி, வெள்ளரிக்கோம்பை, கீழ்வாலை, கல்லம்பாளையம், ஏர்பெட்டு, செம்மனாரை, உசிலம்பட்டி, குறிஞ்சி நகர், ஆழியார், ஆலம்பாடி, கரிக்கையூர் அப்படின்னு தமிழகம் முழுவதும் இந்த மாதிரியான பாறை ஓவியங்கள் வந்து இருக்கு. இந்த பாறை ஓவியங்களை எப்படி மெயின்டைன் பண்றோம்?
அது போகிற பாதை எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா, நம்ம தமிழ் தமிழ் கலாச்சாரம்னு சொல்லி பேசுகிறோம். யாதும் ஊரே யாவரும் கேளீர், கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்தவன்னு நம்மளை பற்றி பெருமையாக பேசுகிறோமே. நம்முடைய பண்பாட்டின் ஆதாரங்களாக இருக்கிற இந்த கற்கால ஓவியங்களை போய் பார்க்கறதுக்கு கல்லும் முள்ளும் நிறைந்த சாலைகளில் தான் நம்ம வந்து போக வேண்டியிருக்கு. முறையான சாலை கிடையாது. முள்மண்டிய சீமக்கருவேலை காடுகளின் வழியே தான் செல்ல வேண்டும் அப்படிங்கிற நிலைமையில வந்து இது இருக்கு. உலகம் முழுவதும் இப்படிப்பட்ட சான்றுகளை அவங்க ரொம்ப அழகாக வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க, ரொம்ப சிறப்பாக மெயின்டைன் பண்ணுறாங்க. ஆஸ்திரேலியாலையும் சரி, மேலை நாடுகளையும் சரி, அதெல்லாம் விடுங்க. கேரளாவில் பாறை ஓவியங்களை பார்க்கணும்னா அதுக்கு முழுமையான கட்டமைப்பு இருக்கு. அதில் என்ன அழகுனா, நம்ம கட்டணம் செலுத்தின உடனே நம்ம அந்த மலைப்பகுதிக்கு சுற்றுலா மாதிரி கூட்டு போகிறாங்க. அந்த மலையூரில் உள்ள பழங்குடி மக்களுக்கு இதுக்காக பயிற்சி அளிக்கப்பட்டிருக்கு. அதில் வர்ற வருமானத்தில் ஒரு பகுதி அந்த பழங்குடி மக்களுக்கு போகுது. நம்ம பக்கத்தில் உள்ள கேரளா, நாம் பேசுகிற மொழியை பேசி இன்னைக்கு அந்த மொழியிலிருந்து உருவான மலையாள மொழியை பேசுகிற நம்முடைய சகோதரர்கள் அவங்க இவ்வளோ அழகாக பராமரிக்கிறாங்களே, நம்மளும் அது மாதிரி பராமரிக்க வேண்டாமா? நம்ம ரொம்ப அதிகமாக பேசுகிறா மட்டும் பத்தாது, செயல்லையும் ஈடுபடணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம், மிக மிக தேவை அப்படின்னு சொல்லி இன்றைய நாளை முடித்துக் கொள்வோம். இன்னும் தொடர்வோம். வணக்கம்.